என்னடா கிளைமேட் இது, திடீர்னு வெயில் அடிக்குது, திடீர்னு மழை பெய்யுது, சளி பிடிக்குதுன்றீங்க, கை கால் வலிக்குதுன்றாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போது செலவே வைக்காம ஒரு சூப்பரான ஒரு மருந்து குழம்பு தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் பசங்களுக்கு யாருக்கு சளி பிடிச்சிருந்தாலும் என்ன இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு குழம்பை வச்சு கொடுத்தீங்கன்னாவே நிஜமாவே உடம்பு நல்ல ஒரு சுறுசுறுப்பாக இருக்குங்க. அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் சுக்கு பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு உளுந்து, நாலு வரமிளகா, அரை டீஸ்பூன் ஓமம், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலைங்க. ஸோ இது எல்லாத்தையும் நல்லா வந்து வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிருந்த எல்லா இன்க்ரீடியமும் ஒன்றாவே நீங்கள் வறுத்துக்கலாம், தனித்தனியாக வறுக்கணுன்றது கிடையாது. சுக்கை மட்டும் இதில் நீங்கள் இப்போ சேர்க்க வேண்டாங்க. ஏன்னா சுக்கு பொடியாக இருக்கிறதுனால நான் வந்து பொடியாக சேர்க்குறேன். உங்ககிட்ட சுக்காவே இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக சுக்கே அப்படியே சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே ஒரு மிதமான ஃப்ளேமில் நல்லா செவக்க வறுத்ததும் வாசனை அப்படியே சும்மா கம கமான்னு இருக்கும் நீங்கள் வறுக்கும் போதே. இப்போ இது கூட சுக்கு பொடி சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு அது கூடவே நான் மல்லி பொடி சேர்த்துருக்கேன். என்கிட்ட வரமல்லி இல்லை, அதனால் நான் மல்லி பொடி சேர்த்துருக்கேன். உங்கள் கிட்ட வரமல்லி இருந்ததுன்னா நீங்கள் வறுக்கிறப்ப அதை கூட சேர்த்துக்கலாங்க. இந்த பொடி எல்லாத்தையுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு போட்டால் போதுங்க. அந்த சூட்லேயே அது நல்லா வறுபட்டுடும். இதை ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிருங்க. இது எந்த அளவுக்கு ஆறுதோ அப்போ தான் பொடி நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா நைஸாக பொடியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு பக்கம் ஒரு கடாய் வச்சு அதில் நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஏன்னா இதுக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதுமே அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க, கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் சீரகம். சீரகமும் வெந்தயம் பொரிஞ்சதுமே பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு நல்லா எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரணுங்க. ஏன்னா இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் நீங்கள் பூண்டெல்லாம் அப்படியே முழுசாக போட்டு சாப்பிடும்போது தான் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எந்த காரணத்தை கொண்டோ இடிச்சோ நசுக்கியோ போடாதீங்க. முழுசாக பூண்டு போடும்போது தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இது கூட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன் நான். உங்களுக்கு சின்ன வெங்காயம் வந்து இன்னும் பிடிக்கணும், இன்னும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் எந்த காரணத்தை கூட கட் பண்ணாமல் சேருங்க. அப்போ தான் இது வந்து ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். எண்ணெயில் அந்த வெங்காயம் நல்லா வதங்கி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா எண்ணெயில் வதங்கணுங்க. அரைச்சி எல்லாம் ஊற்ற வேண்டாங்க. தக்காளி நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி இந்த அளவுக்கு எண்ணெயில் நல்லா வதங்க விடுங்க. இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கணுங்க. எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தக்காளி வதங்கணும். இப்போது இதில் நம்ம கரைச்சி வச்சிருந்த புளியை சேர்த்துடலாம்.
நான் ஒரு கோழி குண்டு சைஸ் புளியை நல்லா தண்ணியாக கரைச்சி சேர்த்துருக்கேன். புளியோட அளவு எப்போவுமே கம்மியாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் மருந்து குழம்புலாம் செய்யும்போது தக்காளி பழத்தை கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கிட்டு இது நல்லா சலசல நல்லா கொதிச்சு அந்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரணுங்க. நீங்கள் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தாதான் சாப்பிடும்போது அந்த காரம் வந்து உங்களுக்கு வந்து வயிற்றுல எந்த பிரச்சனையும் பண்ணாது. நீங்கள் புளி ஊற்றுனது புளி அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா சலசலன்னு நல்லா கொதிச்சு வரணுங்க. நாம் அரைச்சி வச்சுருந்த பொடியை இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். நான் ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கனால நாலு ஸ்பூன் இதில் சேர்க்குறேன். பொடி போடும்போது ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. முக்கியமான விஷயம், ஏன்னா பொடி போட்டதுமே சட்டுன்னு கெட்டியாக ஆரம்பிச்சிடும். கட்டிக்கு இல்லாமல் நல்லா கலக்கி விடணும். நல்லா கலக்கி விடுங்க, கட்டி எதுவுமே இல்லாத அளவுக்கு. ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம் ஏற்றக்கூடாதுங்க. எல்லாத்தையும் நல்லா இது பண்ணி விட்டுட்டு கரைச்சதும் இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு காரம் பார்த்துட்டு உப்பு காரம் ஏதாவது தேவைப்படுறதா இருந்தால் நீங்கள் காரத்துக்கு இந்த பொடியவே இன்னும் ஒரு டீஸ்பூன் நீங்கள் ஆட் பண்ணுறதுனா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு இந்த அளவுக்கு வந்ததுமே கருவேப்பிலையை போட்டு நீங்கள் அப்படியே இறக்கிட்டிங்கன்னா போதுங்க. சுட சுட சாதத்துக்கு செம சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி குழம்ப இந்த மழை சீசனில் வச்சு கொடுத்தீங்கன்னா பசங்களா இருந்து பெரியவங்க எல்லாருக்குமே சளி, இரும்பல், கை கால் வலி, ஜுரம் வர மாதிரி இருக்குது, தலை பாரமாக இருக்குன்னு போது கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஹாஸ்பிட்டல் பக்கம் போகிற செலவே இருக்காதுங்க.